Gobi அம்மா ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க.
ஏன் சாமி, நம்ம வந்த முதல் நாள் ஒரு சம்பவம் நடந்ததே தெரியுமா?
ஆ? ஆ. தெரியுமாவா?
ஆ.
எல்லாரும் என்ன யோசிப்பீங்க?
ஆ.
அதாவது புது வீட்டுக்கு வந்திருக்குங்க. வந்த முதல் நாள் நேற்று லைவ் வரோம். லைவ் வர்றதுக்கு ஒரு 10 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றாச்சு.
ம். ம்.
என்னன்னா, இவரை வச்சு தான், டாமி குட்டி வச்சு தான்.
உட்காரு உட்காரு, அங்கே கூப்பிட்றாங்க பாரு உன்னை. உட்காரு. ஆ ம் சரி சரி சரி, போயிட்டு
கீழே உட்கார், கம்முன்னு உட்கார், அமைதியா உட்கார். இது என்னன்னா, நேற்று ஈவினிங் வந்து வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு வந்தேன்.
உட்காரு.
அந்த பாத்ரூம் போகிறதுக்கே அவனை கூப்பிட்டு போயிட்டு வந்தேன். இங்கே வந்து இந்த இப்போ நம்ம இருக்கிற வீதியில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 இவனை மாதிரி ஆளுங்க இருக்கிறாங்க.
ஓ, 15 பேர் இருக்கிறாங்களா?
வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு மாதிரி வளர்த்துறாங்க. இதில் ஒரு சிலர் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறாங்க, பல செயின் போட்டு வச்சுருக்காங்க. பல பேர் வந்து வீட்டுக்குள்ளே வைக்கல, செயினை போடல. இப்போ நம்ம இருக்கிற வீடு சைடில் ஒன்று இருக்குது.
ஆமாம்,
அது வந்ததுலேருந்தே குலைச்சிட்டு இருந்தது. சரி, நான் ஒன்றும் கண்டுக்கல. இப்போ நேற்று ஈவினிங் வந்து 6:30 மணி, 6 6:30 6:30 அதுக்குள்ளே தான்.
6:45.
சரி, இவனை பாத்ரூம் கூப்பிட்டு போகணுமே, ஏன்னா மெயின் கேட் இல்லை இல்லைங்க. அதனால் வந்து சரி பாத்ரூம்க்கெல்லாம் வந்து கூப்பிட்டு போகணுமே அப்படின்ட்டு செயின் போட்டு பக்கத்தில் கூப்பிட்டு போகும்போது அது வந்துடுச்சு.
ஓ
வந்துட்டு குலைச்சிட்டே இருந்தது. சரி, நம்ம பாட்டுக்கு நம்ம போயிட்டோம்ல அப்படின்ட்டு எல்லாம் போயிட்டு எல்லாம் போயிட்டு திரும்பி வந்து வீடு ஒட்டி, அதான் ரொம்ப தூரம் இல்லைங்க, வீடு காம்பவுண்டில் போயிட்டு திரும்பி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு மிக்கிற நேரத்தில் இவனை கடிச்சிருச்சு. பின்னாடி வந்து காலை வந்து கடிச்சு வச்சிருச்சு.
ம்
அது ரொம்ப ஷாக்கிங். ஏன்னா 8 வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
இவனை யாரையும் இதுவரை கடிக்க வச்சதில்லை. இவன் யாரையுமே உங்களுக்கு தெரியும், இவன் யாரையும் கடிக்க மாட்டான். பட் இவனை வந்து கடிச்சிருச்சு. ஸோ எனக்கு செம்ம ஷாக்கிங். கடிக்கிறதுனா சும்மா இல்லைங்க, பல்லு உள்ளே பதிஞ்சு காயமாக இருக்குது. இப்போது நேற்றே மஞ்சள் வச்சோம். இப்படி அடுத்து வந்து டாக்டர்கிட்ட போகணுமா என்ன, ஆன்டிடோடு இல்லைன்னா ஆன்டிசெப்டிக் ஏதாவது போடணுமா என்ன ஒன்றும் புரியல. அது அப்பாட்ட கேட்டால், அப்பா இங்கே இருக்கிற நான் ஏதாவது வெட்டினரி டாக்டர் இருக்காங்கன்னு தேடி பார்க்குறேன் அப்படின்னாங்க. இது என்னென்ன வீதியில் நேற்று ராத்திரியும் அப்படி ஒரு சம்பவம்.
ம்
இந்த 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 பக்கம் சைடில் இருக்கிற ஒரு இது வந்து வளர்த்துறவங்க அவங்களோட பெட்டு அந்த நாய் வந்து இன்னும் இவங்களை வந்து குழந்தைகளை போய் கடிக்க போயிடுச்சு.
ம் ம்
அது என்ன விஷயம் தெரியல.
ஆமாம், தோத்துருச்சா?
வண்டியில் வந்தவங்களை போய் துரத்தி கடிக்க போய் அவங்க போய் கட்டை எடுத்து போய் அடிக்க போயிட்டாங்க.
ஆ ஆமாம்
ஸோ நான் திருப்பி திருப்பி எல்லாருக்கும் சொல்கிறது தான், ஒரு குழந்தையாகட்டும் இல்லை இவனை மாதிரி வளர்க்குறதாகட்டும், சும்மா வளர்க்குறேன்னு எடுத்து வச்சுட்டு அது என்ன ஒன்றுமே சொல்லித்தராமல் அவுத்து விட்டு அப்புறம் அதே தான் குழந்தைகளுக்காகட்டும் இதுகளுக்காகட்டும் நம்ம என்ன சொல்லித்தரோமோ அதை பொறுத்து அது வளரும்.
ஆமாம்.
ஒன்றுமே சொல்லித்தரலைங்க, அது இஷ்டத்துக்கு வளர்ந்துடும். அது இது இப்படி தான். இப்போ இந்த இது இப்போ நான் சொன்னது நான் இது பார்த்தீங்கன்னா இந்த கடைசியில் இருக்கிறது யார் வந்தாலும் போனாலும் கடிக்க போகிறது, இதே தான் பண்ணிட்டு இருக்குது. இப்போ இவன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான்.
ஆமாம்.
இப்போ முதல் டைம் கடி வாங்கியிருக்கிறாங்க. என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல.
இங்கே அப்பாவுக்கு டாக்டர் கேட்குறேன் நாங்கள் கேட்டு அப்புறம் போய் ஊசி போட வேண்டியது எல்லாரும்.
ரொம்ப ஷாக்கிங். நேற்று ஈவினிங் வந்து நான் லைவ் வந்து லைவ்ல சொல்லியிருக்கணும். சரி வேணாம், முதல் லைவ் இந்த வீடு புது வீட்டுக்கு வந்து ஒரு முதல் லைவ்ல வந்து சரி ஏன் இதை பற்றியெல்லாம் பேசணும், கொஞ்சம் சந்தோஷமாகவே போய்க்கலாம் அப்படின்னு தான் நான் மறைச்சிட்டு மனசுக்குள்ள அவ்வளோ வருத்தத்தை வச்சுட்டு மறைச்சிட்டு தான் பண்ணேன்.
ம்.
சரி இவன் மருந்து இப்போதைக்கு போடலாம், உங்களுக்கு காட்டுறேன் எந்த இடத்துல. எந்திரி சாமி.
போ எந்திரி.
காலை காட்டு. இந்தா இந்தா இங்கே வா.
அங்கே அண்ணன் கிட்ட போ.
மருந்து வைக்கல அடிச்சு போடுவேன் தெரியுமில்ல.
போ.
இங்கே வா,
ஐயோ, அம்மா அம்மா இறக்கிட்டு அங்கே போ.
இங்கே வா, இங்கே வா.
போ அவங்கிட்ட போ.
இதே குழந்தை தெரியுமில்லங்க. நில்லு,
நில்லு நில்லு, வச்சு விட்றேன்.
இருமா, இரு சாமி.
இருடா,
இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், பல்லு ரெண்டு நல்லா உள்ள பதிஞ்சிருச்சுங்க. தெரியுதுங்களா? இங்கே தான் வந்து கடிச்சு வச்சது.
இரு இரு, இருத்தங்க இருத்தங்க.
இந்த பல்லு பாருங்க, அந்த அந்த இடத்துல பதிஞ்சது. நல்லா ஆழமாக பதிஞ்சிருச்சுங்க. எனக்கு செம்ம ஷாக்கிங். பல்லு பதிஞ்சு ரத்தம். நான் முடிஞ்சதுன்னா இப்போ நான் எடுத்து காட்டுறேன் இருங்க.
இந்த பக்கம் இன்னொரு இது தெரியல.
இங்கே கீழேம்மா.
கையெடு.
தெரியுதா?
ஆ,
நம்ம குழந்தையாட்ட வளர்த்துறான்.
அவ்வளோதான் சாமி, அவ்வளோதான் வச்சாச்சு. தங்க நல்லா நின்றுட்டான் பாரு, நல்ல பையன்.
ஏன்னா இவன் யாரையும் கடிக்க மாட்டான். இது வரைக்கும் கடிச்சது யாரையும் கிடையாது. ஒரு நாயிட்டு சண்டைன்னு நின்று இவன் இது பண்ணது.
ஆமாம்.
நேற்று இவன் அதாவது இவனை சொல்லி இருந்தேன்னா அது கூட சண்டைக்கு நின்று சும்மா வேற லெவலில் அவன் குறவிலேயே பிடிச்சிருவான் ட்ரெயின் பண்ணோம்னா. பட் நம்ம வேண்டாம் குழந்தை, இவன் ஒண்ணுமே பண்ணல, அமைதியா வந்தான், அமைதியா வந்தான். அது கடிச்சு வச்சும் கூட என்னை எங்கிட்ட தான் நான் கடிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நான் உடனே வீட்டுக்கு வெளியேங்க.
ஆ,
இது இன்னும் ஒரு 2 செகண்ட் இருந்திருந்தா உள்ள வந்திருப்பான்.
அவ்வளோதான்.
அந்த ஏமாந்த சமயத்துல கடிச்சிருச்சு.
அதுக்குள்ளே போதுமாப்பா?
போதும்.
ம், அவ்வளோதாங்க.
சரிங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நான் டாக்டர்ஸ் ஏதோ ஒன்று அரேஞ்ச் பண்ணிட்டு ஊசி போட்டு வந்துட்டு அப்புறம் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம், விட்டுரு விட்டுரு கால். ம்,
சரி, மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.